அடிப்பால் பேருடையடே.
டீ குடிக்கிற தாயாளிகள உசுமேத்தி உசுமேத்தி தானே அப்படியே உடம்பு ரணக்கலம் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஏடா இது ரெண்டு பேரும் எவ்வளவு தேவையில்ல. டே குரல கொக்கால ஓடி இது ஏடா உடம்பா அது என்னடா அது சாமி? ஐயோ ஏடா கப்பு சுப்புனுக்கு தெரியா பதே. ஏடா அப்படி ஆகும்னு வந்துச்சு, மூச்சு நாச்சே இல்லை. உசுருக்கு தானே பார்க்கலாம். நேரம் ஏடா போட்டது போட்டா அப்படி இருக்குமா? டே மத்தா போடுறா. ஓ ஓ காலுக்கு போற ரயில் சத்தம்
யாருடா செத்து போயிட்டாங்க?
ஓய் திருத்தினா தானே அவன் ஆவாடுவான். டேய்
யாருடா செத்து போயிட்டாங்க? யாரா யாரா செத்து போயிட்டாங்க? யாரா செத்து போயிட்டாங்க?
சாமி ஐயா நீங்க என்ன கலக்கப்படுங்கவா?
ஆயா
ஐயா ஐயோ டேய் டேய் தாயாளி மூத்திரம் கூட போறாங்கடா. டேய் வந்துடுறா, உன்னை பார்த்தா மூத்திரம் கூட வராது. ஐயோ ஆயா ஐயோ அம்மா டேய் வந்துடுறா பாவம் நின்று விக்கிறாது. டேய்
தூங்குனா கூட கெனாவில் வருவாங்க.
ஆ புதியா
போய் ஆட்டத்தை பாடுறா போய் போடா ஒன்று போகிறாங்க சொல்ல போடா போய் ஆட்டத்தை பாடுறா போய்.
வந்துடுறா. ஆ ஆ பாவம் ஆ சரி சரி நீ நீ உட்கார இப்போ உனக்கு போ. பயந்துக்கிறாங்களா அதுக்கு தான்.
பீடியா
என்னமோ மூக்கு அப்படிக்குது கருமாத்திர பல்லு அது.
இவ்வளோ கூட்டம் நீ வர சொல்லு.
ஆ மாட்டிக்கிறான் அது கிடக்கு.
ஓய் யாரா இங்கே?
ஓய் ஆண்ட்ராக்கு அது அது ரெண்டு அது ரெண்டு கொடுத்துட்டு வா.
என்னவே
ஏய் ஏய்
இங்க வந்து பேசு.
இங்க வா.
இந்த நாடகத்தை ஆட தெரியும். உன் ஆட வேலையை போடுறா உங்க வேலையை.
எப்படிப்பா?
பட்டு மரியாதை எல்லாம் வாடா போடான்னுட்டு.
ஆ சரி சரி கிட்ட விடு. சரி அவருக்கு அத்ததை அப்படித்தான்.
என்னது பொம்பளை மிரட்டக்கூடாது.
ஐயா சாமி. ஆ
உங்க ஆடத்தை பாரு நீ.
ஆ
பொம்பளை கொண்டு போக போடுறாங்க.
யாராக்கே மந்திரிமார் அவர்களே, படை தளபதி அவர்களே, நான் வருகின்ற பொழுது நான் யார் நான் யார் நான் யார்
யாருங்க? ஐயோ மகாராஜா இருக்க. ஓய் ஆ யாரு யார் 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 மகன் யார்?
ஆ நீ
நான் யார்? வாயு பள்ளி பாடுறா கேட்டு உல ஓட்டுற கலைப்பட்ட அப்படி. அடா நீ போய் உக்காருப்பா. உலகத்துல அதை கூத்து யார் பாது? ஓய் மகாராஜா, நீ வரும் தன்ன கலங்களில் யாரு?
நான் வரும் திருக்கலைகளில் நான் யார்? என்னுடைய பேர் என்ன உமக்கு தெரியுமா?
என்ன? ஓ சாமி, சாதிச்சோட கண்ணு மினிப்புன்னு கூட புரியலையே சாமி. இப்படி வந்துக்கிறியா நீ யாரு? உன் பேரு என்ன?
என்னுடைய பெயர் நான் முறையார் முன்பதாக
நம்மளுக்கு சாப்பாடு எப்படி சப்பல?
அருமை.
சாப்பாடு எப்படி? சூப்பரான ஏற்பாடு.
நீ தாண்டா சோத்த தின்ன,
ஆனா எனக்கு ஒரே ஒரு குறை தாங்க.
நீ தாண்டா சோத்த தின்ன.
ஆமா, நான் ஒருத்தன் தான் சோத்த தன்னேன்.
ஏன்டா இப்படி பேசுற? ஏடா
இல்ல, ஓ உன் மட்டும் அவத்துக்கு என்னத்தம்பா? எனக்கு முப்பது லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு அதை பத்தி கூட எனக்கு எதுவும் இல்லைங்க. சாப்பாடு எந்த குறையும் இல்லை.
அப்படியே நன்னு நன்னு தின்ன முடியாது.
ஆனா எனக்கு ஒரு குறை வச்சுட்டாங்க. எனக்கு அதான் எனக்கு சங்கட்டமா இருக்குது. அவ்வளவு சாப்பாடு செஞ்சு ரசம் மட்டும் எனக்கு பச்சை தண்ணியாட்டு ஊற்றி விட்டாங்க. பின்ன அது என்னமா ரசம் புளிக்குது. நான் ஒருத்தனா ஏமாந்தவன். ரசம் தண்ணியாட்டு ஊத்துனா பரவாயில்லையா?
ஏண்டா ரசம் தண்ணி ஆட்டலாத எப்படி எல்லாம் கொல கொல்லாம் இருக்கும்.
ஓ அடிக்காதீங்க, வீட்டுக்கு போனாங்க பொண்டாட்டி வேற பேசுறா.
ஏன்னா நாங்க அடிக்கிறதுக்கு நீ அடி வாங்குறதுக்கும் பொண்டாட்டி பேசுறதுக்கு என்னடா ஆகுது?
நீ அடிக்கிறத சர்வ சாதாரணமா அடிச்சு விட்டு போயிருவ.
அடி புண்டா, அடி புண்டா.
நான் போய் கட்டில கடியில இருந்தா புண்டை கடி புண்டா.
ஏய் போனால் போகட்டும்.
ஆமா, சனமெல்லாம் போனா போக. இப்போது கூத்து முடிவடைந்தது. அனைவரும் போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு ஆடுற
ஓயா போச்சுன்னா காலையில சம்பளம் கொடுப்பாங்க.
ஆடுற கூத்து பாப்பா.
ஓ முனியப்பா முனியப்பா, பேர்பட்ட சக்தி வாய்ந்த முனியப்பன் நான் பார்த்ததே இல்லை உலகத்துல. இந்த வந்த சூத்துல கூட இது மலையை கூட நிறுத்திருச்சே முனியப்பா.
டே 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 டே
என்ன அடிக்கிறான் முனியப்பா.
ஏடா போய் சாபம் கொடுக்குற?
ஆமா, நான் அங்கதான் கொட்டி விட்டு போவேன்.
என்ன அது மண்ணா?
போய்
ஏய் இன்னும் முனீஸ்வரன் தெவ திருவிழா முன்னிட்டு பங்காளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமா, ஆ செய்திருந்தாலும்
அரங்கேற்றம் செய்திருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகத்தின் பெயர் என்ன? என்ன நாடகம்?
இன்று வைத்தல் நாடகமா?
என்னடா நாடகம் சொல்லோடா.
சூப்பர் நாடகங்க. தூக்குறாணி ஏத்து ராஜா.
இத தூக்குறது யாரு, ஏத்துறது யாரு?
தூக்குறது ஒக்கா, ஏத்துறது நானு.
வா வா ஏத்தி விட்டு போய்.
டேய் நீ வேற அவன் நடந்து நடந்து அடிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் சிறுக்கு சளி பாருங்க மத்தாளக்காரனா பல்ல தட்டி விட்டு அப்படியே தாங்க.
என்ன நாடகம்? என்ன நாடகம்?
எங்க நாடகம் தெரியாது?
ஓஹோ
சிவபுராணத்தில் ஒரு சிறப்பான இடம்பெற்ற காவியம்.
ஓஹோ
சிவபுராணத்தில் ஒரு பாகமாகிய திரிபுர தகனம்.
ஓ, திரிபுர தகனம்.
ஆமா, இந்த நாடகத்திலே ஐயோ ஆமா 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 ஆயா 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 இவ்வளவு லட்சணமா வந்திருக்கிறியே.
ஆஹா, இந்த நாடகத்திலே நான் யார்? என்னுடைய பேர் என்ன? என் பெயர் நாம் உரையாடும் என்பதாக என்னுடைய வேடத்தை பாராட்டி
ஆ ஆ உயிருக்கு மேலாக.
இந்த இந்த அழகனை வேடத்தை பாராட்டி இந்த அழகை பார்த்து
ஆ ஐயோ அழகா செத்து கூட போயிருவோம் கிணத்துல விழுந்து. அழகா
இந்த அழகை மெச்சித்து எனக்கு காசு கொடுத்துக்கிறாங்க.
பாவம் பிறந்ததுல இருந்தே இப்படி விற்கிறான் நடக்குது. இந்த பல்ல தட்டுட்டோம், ஆபரேஷன் பண்ணிட்டோம், இந்த முடி வெட்டிட்டு அப்படின்னு குத்திக்கிறாங்க.
நம்மளுடைய ஏய் ஓய்,
ஓய் ஐயா சாமி,
இந்த திரிபுர தகனத்திலே நான் யார்?
ஆ சொல்லுங்க.
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? வா
ஆ ஆட்டம் நல்லா போடு, இந்த ஆட்டமெல்லாம் விரும்புவாங்க.
ஐயா, ஓய் ராஜா, இப்படி
ஓய் ஐயோ அப்பா,
அட வித்யமாலிய பேரோ எத்தன் பேரு
ஓ அப்பா, ஏடா முனி நாட்டமே இருந்துச்சு கண்ணு அத்தா சொல்லி இப்போ ஆப்ரேஷன் பண்ணி விட்டா நடக்குது.
மதுரைக்கு போயிட்டு வந்தா.
ஆ
ஓய், என்னுடைய பேருமக்கு தெரியுதா என்ன?
ஓய் நான் நான் கண்டுபிடிச்சேன்.
ஏன்டா என்னடா பண்ணிட்டு இருந்த?
நானே மூத்திரம் பேசிக்கிட்டு இருந்தேன்.
மூத்திரத்துக்கு போற நேரமா?
ஆமா,
ஏண்டா
மூணு பேர் எந்த கடையில அரிசி வாங்கி திம்பாங்க?
அது எந்த கடையில்? எங்க அம்மா
நாங்க என்ன கடையில வாங்குறோம்?
மலையாளத்தார் பண்ணி மலையாளத்தார் பண்ணி ஊத்தியாட்டம்.
நான் பிள்ளைக்கு கடைக்கு போறாங்க. ஆ களிமண்ணு தான்.
நேற்று ரத்தம் வந்த மாதிரி வரணுமா இல்ல?
ஆ ஆமா, கப்புன்னு ரெண்டே வாய் வச்சுக்கிட்டு தாயாளி உங்ககிட்ட ஒரு அடி வாங்கினா உட்காந்து மூத்திரம் விட மாட்டேன்.
ஓய், என்னுடைய பெயர் வீராதி வீரன்.
ஓய் ஆ வீராதி வீரன்
சத்தமா சொல்றா ஏடா?
உனது கேட்கல.
வீராதி வீரன், தீராதி தீரன், திக்குக்கு பட்டுபடியாகிய அகண்ட மார்புகள் நீண்ட கரங்கள் உருட்டு கால்கள் உருட்டு தனம விட்டால் கோவத்தோடு பிறந்துட்டு ஏடா ஏடா
வீராதி வீரன் வீராதி தீரன் திக்கங்க போட்டு வழியாக்கிய ஆ பிறந்துட்ட.
அல்ல ஒட்டுக்கா சொன்னா எப்படா தெரியுது? உங்க அம்மா பல்ல படுறா, ஒரே குத்துல பல்லு குப்புக்குன்னு கொட்டி போயிடும். மத்தாலக்காரருக்கு பாட்டி கூத்தி கேட்டுடா.
நாலு ஜோத்த ஒருத்தனே தின்னுட்டான அப்புறம்
பசியாகுதுடா டேய்.
ஐயோ சாமி, அவ்வளவு சோத்தத்துல விட்டு பசியாக்குதாடா.
ஓய்
ஓய்,
பண்ணி குட்டியாட்டம் பாரு செருப்பா.
அகண்ட மார்புகள், நீண்ட கரங்கள், உருட்டு கால்கள்,
அகண்ட மார்புகள், நீண்ட கரங்கள், உருட்டு கால் கைகள்,
முரட்ட தனுவு முட்டாள் கோபத்தோடு பிறந்திட்ட
முரட்டு தலைமை முட்டாள் கோபத்தோடு பிரதட்ட
என்னுடைய பெயர் கேட்டால் கண்டவர் கலங்க ஓட வேண்டும், பார்த்தவர் பயந்து ஓட வேண்டும்.
பயந்து வர வேண்டும்.
இப்படியாப்பட்ட வீர தீர அங்கர புஜமா வெடித்து என்னுடைய பெயர் பெயர் கேட்டால் ஈழேழு புவனமெல்லாம் கிட்டீர் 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 கிட்டீர்.
உன்னுடைய பெயர் சொல்லு சாமி. ஆ அடே நல்லா அடிக்கிறான்டா தேவலாம். உனக்கு காலையில் ஆப்புடா.
என்ன புளியாப்பா பொங்காப்பா
ரெண்டு குழலுக்காரனு உனக்கு பொரிச்சாப்பு.
உனக்கு கொடுக்குறேன் வத்தாலாம்.
ஐயா ஆ ஆ
என்னத்து டின்
ஜின்னு
சின்னன்னு சொல்றா டேய்.
என்னம்மா காலம் வந்துடுச்சு.
கெராப்பு பாடுறா செம்பிளி.
என்னுடைய பெயர்
ராஜகோட்டையில் கடை ஒருத்தன் அரகல் டார்ச்சர் பண்ணிட்டு தெரியானே பாக்கியராஜ் கூறிய அப்படி கெராப்பு பாடுற செம்பிளி.
ரெண்டு கத்திரிக்கோள் சேர்த்து என்னுடைய பெயர் குலத்திலே பிறந்துட்ட என்னுடைய பெயர் வித்யுமாலி.
உன்னுடைய பெயர் அரக குலத்துல பிறந்துட்ட. என்னது என்னதுங்க?
வித்யுமாலி.
வித்து மாலிக்கு வித்து மாலிக் துளைக்கு வித்து மாலிக் துளைக்கு. சரி ஐயா, அப்படி உன் பேரோ வித்துமாலியா?
ஆ ஓய் என்னடா வித்துமாலி?
என்னது?
ஏண்டா
அட என்ன பேரு சொல்லுங்க.
வித்யுமாலி.
ஓ வித்யு மாலிக்.
ம் பேர் இப்படி அமையுமா உனக்கு?
என்னடா டேய் வாயிலே நுழையல்றா.
வாயிலே நுழைவாடு.
அப்படி உன் பேரோ சனி பிடிச்சா இளவு.
சுலபமா கோமாளின்னு இருக்குது. இது எப்படா?
ஆ ஆமா, குழலுன்னு வருது, மத்தாளம்னு வருது, எப்படி வாயில் நுழையுது?
ஆ
உங்க பேர் மட்டும் எப்படி ஜெயசாமி இவ்வளோ அளவா வைப்பீங்க?
எங்க அப்பா அம்மா வச்ச அப்படி யாருமே பேர் வச்சு கூப்பிடக்கூடாது.
சரி சரி. ஓ அப்படி உன் பேரோ வித்துவ மாலியாக இருந்தாலும் உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
வித்யுமாலி என்னை பெற்றெடுத்தாலே என் தாய், எங்க அம்மா.
ஐயோ ஆ ஐயோ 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 சாயா யா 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 அடடா,
அடாடாடாடாடா அப்பா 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 சாமி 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 அடாடாடாடாடாடா ஐயோ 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 அப்பா அப்பா அப்பா.
ஏன் பிள்ளை நோவா பிடிக்குது? ஐயோ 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 நல்லா
என்னடா காயில் ஓடி சொல்ற?
என்னமா உங்க அம்மா பேரு கேட்டதுக்கு ஐயோ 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 சாமி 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 அடாடாடாடாங்கிற. ஐயா பிள்ளை நோவா பிடிச்சிக்கிச்சா இல்லை சண்டி நோவா?
இல்லைன்னோவல்ரா, என்னை பெற்றெடுத்து வளர்த்தி என் தாய் தந்தை நினைக்கின்ற பொழுது
ஆ ஓ உன்னை பெ உன்னை பெக்கிறது உங்க அம்மா அப்படித்தான் வச்சிருக்கோம்.
ஆமா,
உன்னை பெத்தாங்களே உங்க அம்மா.
அது மட்டும் இல்லடா,
ஆ ஐயோ
முன்னாடி சொல்றவா, நான் பிறந்த உடனே
ஆ ஆ ஐயோ ஆடாடி வெக்கமாகுதா கெழுட்டு குழந்தைக்கு.
எனக்கு வெக்கமாகுது, எப்படா சொல்லட்டும். நான் பிறந்த உடனே பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பதினஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டாங்க பொம்பளைங்க.
ஆ என்னத்துக்கு கூதி தேக்கிறதுக்கு?
ஏய் சொல்றது கேள்றான், பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து நான் பிறந்த உடனே அடே அப்பா பக்கத்து வீட்டுல இவ்வளோ அழகான ஆம்பளை குழந்தை குழந்தை பிறந்துக்குதுன்னு என்ன பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் அடிபட்டுக்கிட்டு தூக்கிட்டு போய் மொத்தம் கொடுத்தாங்கடா.
ஆ ஆ ஆ ஒரு ஆசை. ஆ ஆ ஆ
டேய்
நெசமாலுமா அடிபட்டுக்கிட்டு போய் முத்தம் கொடுத்தாங்களா?
ஆமாடா, ஆமா,
கொண்டு போய் ரயில் ரோட்ல போடல.
அவங்க மொத்தம் கொடுக்க கொடுக்க
ஆ
எனக்கு வெக்க வெக்கமா வந்துருச்சேடா டேய்.
ஐயோ சாமி, இந்த குழந்தையப்பா முத்தம் கொடுத்தீங்களா கத்தியில குத்து வாங்கிட்டாலும் போயிருப்பாங்க.
யா
இந்த பல்லு டிராக்டரி உழவாட்டம் குத்திருக்குமே.
வேண்டாம், யாரு கலப்பாட்டு பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
பின்ன என்ன பண்ண பல்லு லட்சணமா இருக்குது. யாரு? ம்.
என் தாய் தந்தை தாயார் அதி.
ஆ சரி, தாயின் பெயரோ அதி.
ம் உண்மைதான்.
சரி, தாய் ஒன்று இருந்தா தந்தை ஒன்று வேணும்.
ஆமாடா.
உன்னை பெற்று வளர்த்தி பேர் பட்ட மகனை பேர் வச்சாரே உங்க அப்பா, அவர் யாரு?
என் தந்தையார் பெயர் காசிப மகாமுனிவர்.
காசிப்ரா.
உண்மைதான்.
காசிப்ப மகா முனிவருக்கு மதிக்கு மகனாக பிறந்த நீங்கள் ஒண்டி ஒருவராக பிறந்தீங்களா?
காசிப மகாமுனிவருக்கும் அதிக்கு பிறந்த என் தந்தையார் தாரகாசுரன்.
ஆ ஓ
தாரகாசுரன் பெற்றெடுத்த எங்களுடைய என்னுடைய பெயர் வித்யுமாலி.
ஆ ஆ ஓ வித்யுமாலை.
உண்மைதான்.
சரி, காசிப்பர் அதிக்கு பிறந்தவர்கள் சொன்ன அவங்க அம்சம்.
ம் உண்மைதான்,
ஆனா உன் தந்தையார் தாரகாசுரன், அவருக்கு மகனாக பிறந்த இந்த அசுர குலத்திலே பிறந்த
உண்மைதான். நாங்கள் சரியாக மூன்று பேர் பிறந்தோம்.
அப்படி மூன்று பேரா?
உண்மைதான்.
அவங்க பேர் என்ன? யார் யாரு?
ஆ
உன் உடல் பிறந்த சகோதரர்கள் யார் யார்? ஆ ஆ காரணம் போட்டு
நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
யார் யார்? மூன்று பேர் மூன்று பேர் சொன்னீங்களே, உண்டவர்கள்.
கூடி பிறந்தவர்கள் கூட்டுப்பால் உண்டவர்கள், சேர்ந்து பிறந்தவர்கள், சேர்ந்து பால் உண்டவர்கள்.
ஆ சரி.
நாங்கள் ஆண் மக்கள் சரியாக மூன்று பேர் பிறந்தோம்.
ஐயோ, எல்லாம் உன்னாட்டமே வா.
ஆமாடா.
ஓ சாமி, அப்புறம் ஏன் பக்கத்து கிராமத்துல இருந்து கூட வந்து உங்களை பார்க்க மாட்டாங்க?
ஏன்டா இப்படி பேசுற?
இல்லைங்க, அழகு கொஞ்சத்துக்கு சொல்றேன்.
என்ன சொல்ற?
எங்கேயோ பக்கத்து ஊருக்காரெல்லாம் தூக்கிட்டு போய் ரெண்டு மூணு நாள் வச்சுக்கிட்டு இருந்தாங்களா?
ஆமாடா,
ஐயேடா.
அப்படியே உச்சத்துல இருந்து உள்ளங்கால வரலாம்.
ஆ ஆமா ஆமா.
எப்படி முத்தம் கொடுத்தாங்க தெரியுமா?
எப்படி
முத்தம் கொடுத்தாங்க.
அத மத்த இலவ
ஆமாடா.
சரி, இதான் பாத்துக்கா. எங்கேயோ சுடு தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றணுமோ?
யாரு சொன்ன ஐயா?
அதான் பாரு நேரா அந்த ஓய் அந்த குழந்தை
ஓய்,
குழந்தைக்கு உடம்பு வலிக்கும்னு சுடு தண்ணி கொதிக்க வச்சு காய வச்சு ஊத்திருப்பாங்க.
ஆமா ஆமா, மூன்று பேர் சொன்னீங்களா?
நாங்கள் அண்ணன் தம்பிகள்.
யார் யார் அவங்க? முதல் பிரதமர், ஆ ஆ
என்னுடைய முதல் பிரதமர் அவருடைய பெயர் தாரகாசன்.
அடே அப்பா. சரி, முதல் பிறந்தவன் அண்ணன் காரகாட்சன்.
உண்மைதான், காரகாசன்.
சரி. ஆ ஆ
அவருக்கு இளைய பிரதமர் கமலேசன்.
அடே உங்க அப்பா பாரு ஒரு பொருத்தத்தை. காரகாட்சன் சூரன் அசுரன், அதுக்கடுத்து இளையவன் கமலேசன்.
ஆ, கமலேசன்.
உன்னுடைய பெயர்?
கடைசியாக பிறந்தவன் என்னுடைய பெயர் வித்யுமாலி.
ஆ ஓ, ஜீவமாலை.
ஓ
சரி, மூன்று பேராக பிறந்தாலும் இந்த ஜீவமாலை ஆண்டவர்களுடைய நாடு நகரம் இது.
ஆஹா,
நீ எங்க வாழ்கிறீர்?
ஆனாலும் தேசம் என்ன தெரியுமா?
ஆ பெயர் என்ன?
என் நாட்டுடைய பெயர் பாதாள லோகம்.
ஆ பாதாள லோகம்.
உண்மைதான். ம்,
அப்பா, அப்படி இருந்தாலும் உங்களுக்கென்று யாராவது எதிரிகள், உங்களுக்கென்று பகைவர்கள்?
ஆ, எனக்கு நேருக்கு எதிரி எங்க அண்ணன் சொல்லிட்டு இருந்தாலும் என்னனாகப்பட்ட காரகாசனை காண வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ உன் மூத்த அண்ணன் காரகாட்சன், இளையவன் கமலேஸ்வரன் உன்னை பார்க்கணுமா?
ஓஹோ, அப்படியா?
ஆமா.
ஏது என்று காரணம் என்று தெரியவில்லை.
ஆ ஆகட்டு வாருங்கள்.
அதிசயம் அண்ணனை பார்க்க வேண்டும். ம்.
அதான் சாமி. ஆ மூணு பேர் பிரிச்சு வச்சுக்கிறாங்க.
அண்ணா அண்ணா, அந்த பாதமது.
தம்பி முத்துமாரி அவர்களே,